ரிஷவராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு வகையில புது கஷ்டங்கள் என்பது வந்துடுதுங்க இவர்கள் என்னதான் நல்லது செய்யணும் நல்லதா நல்ல வாழ்க்கையை வாழணும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சாலும் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஆசைகள் என்பது நிறைவேறியதா சரித்தரவே இல்லைன்னு தாங்க சொல்லணும் இந்த ரிஷபராசினுடைய மனசுல இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க எப்பயோ வந்துருச்சு இந்த ஒரு எண்ணம் எப்ப சாமி எனக்கு சாகு வரும் என் வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் இதுக்கு மேல எனக்கு வாழ விருப்பமே இல்லை இப்படி நிம்மதி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையே வெறுத்து போய் ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டுமா இதற்காக தான் நான் கஷ்டப்பட்டு இவ்வளவுக்கு வேலை போனேன் படிச்சேன் எல்லாமே பண்ணேன் இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி நிறைய யோசனைகள் என்பது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்துகிட்டே தாங்க இருக்கு ஒவ்வொரு நாளுமே இவருடைய மனசுல நிறைய யோசனைகள் வரும் அதுல பல விஷயங்கள் இவர்களுக்கு தன் வாழ்க்கையவே பிடிக்காத மாதிரி தாங்க இருக்கும் அப்படிப்பட்ட வாழ்க்கையில நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இவர்கள் என்னதான் ஒரு சில விஷயங்கள்ல பொறுமையா இருந்தாலும் அமைதியா இருந்தாலும் இவர்கள் அறியாமலே சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிறையவே துன்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா பார்க்கவும் முடியல அதுல இருந்து வெளிய வரவும் முடியல நிலையா ஒரு மனசு ஒரு விஷயத்தை எடுப்படுத்திக்கிட்டு அதுல வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளும் இவர்களுக்கு உண்டாகல நிறைய துரோகங்கள் ஏமாற்றங்கள் நம்பிக்கை துரோகங்கள்லாம் இங்க பணம் நடந்துருச்சு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில ரொம்ப பொறுமையா இருக்காங்க எவ்வளவு பொறுமையா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையா இருக்கீங்க நீங்க நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க யாராவது உங்களை குறை சொல்றதுல குறியா இருப்பாங்க அதுல கூட நீங்க ரொம்ப பொறுமையா இருப்பீங்க சரி என்ன செய்யறதுப்பா அவங்க சொல்லிட்டுதான் போவாங்க அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிதான் யோசிப்பீங்க முழு ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அறியாமலே கோபம் வரும் ஆனாலும் அந்த கோவத்தை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க காரணம் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில முன்னெல்லாம் ரொம்ப கோபம் கூடியவங்களா இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்த பேசினாலும் சரி எதை பேசினாலும் சரி ரொம்ப கோபமா பேசிட்டு கோபமா திட்டுட்டு அடிக்க கூட போயிடுவாங்க இந்த ரிஷபராசிகள் அவ்வளவு கோபம் வரும் ஆனா வயசு ஆக ஆக இவருடைய வாழ்க்கையில அந்த கோபம்னா எங்க அப்படின்னு தெரியாம போயிடுச்சுங்க அப்படி வாழ்க்கையில எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா விடக்கூடிய சூழ்நிலை தான் உண்டானுச்சு முக்கியமா ரொம்ப எளிமையா சொல்லணும்னா ரிஷபராசிக்காரருடைய குணம் என்ன யாரு ரிஷபராசினா யாரு தானா யாருன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் ஆனா தான் யாருன்றதையே மறக்க அளவுக்கு அளவுக்கு வேறு ஒரு நபராக மாறிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் எதார்த்த ஒரு உண்மை அதுதான் அதாவது இப்போ ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொருத்தவங்களுடைய குணம் என்பது இருக்கும் இப்ப நீங்கன்னா நீ இப்படித்தான் இருப்ப நானா நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு குணம் என்பது இருக்கும் ஆனா இப்போ என்ன நடக்குதுன்னா இவர்கள் யார் என்பதை இவர்களுக்கு தெரியாத அளவுக்கு மறைஞ்சு போக ஆரம்பிக்கிறாங்க அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இவருடைய குணம் என்பது இவராக இல்லாம வேறு ஒருத்தவங்களா மாறுறாங்க இவங்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் இவர்களை இவர்களாக இருக்க விடாம வேறு ஒருத்தரா மாத்துறாங்க இதனாலேயே வாழ்க்கையில என்ன செய்வது ஏன் இப்படி வாழ்க்கையில வந்து கஷ்டப்படுறோன்ற மாதிரி ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் எதையாவது யோசிச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கு வாழவே பிடிக்கலன்றதுதாங்க யதார்த்தமான உண்மை ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில கண்ணீர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு மற்றபடி எல்லாமே இவர்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய நிலைமையாக இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கி நல்லதாக நடக்கும் எவ்வளவோ நாட்கள் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தீந்திராதானே அந்த கடவுள வேண்டாத நாட்கள் கிடையாது இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஆனா அந்த கடவுளுடைய பாதை கண்கள் காதுகள் இப்பதான் உங்க மேல வளர்ந்திருக்குங்க இதனால் வரைக்கும் நீங்க கண்ட கனவுகள் எதுவாக இருப்பினும் சரி அது அனைத்துமே நிறைவேறப் போகுது அது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயமாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே உங்களுக்கு எளிமையா கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் நீங்க துவர்ந்து போயிருந்தீங்க ஆனா இனி உங்களுடைய தொப்பல்கள் நீங்கி முழுவதுமான மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் எந்த அளவுக்கு நல்ந்தது நடக்க போகுதுன்றத பத்தி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய வரைக்கும் நம்ம இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை இனி உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது சரிங்களா அது எப்படிப்பட்ட வாழ்க்கைன்றதுதான் இப்ப நம்ம பார்க்க போய் சரி ரிஷப ரிஷபராசிக்காரியர்களை இந்த ரிஷப ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே இவர்கள் யார் மேல அன்பு வைக்கிறாங்களோ அவருடைய அன்பு இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது கடைசி வரைக்குமே ஏமாந்துதான் நிற்பாங்க வாழ்க்கை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷப் ராசிக்காரர்கள் மேல அன்பு வைக்கிறாங்க பாசம் காட்டுறாங்க அப்படின்னா அவர்கள் இவர்கள் மேல உயிருக்கு உயிரான அந்த காதலை வைக்க ஆரம்பிப்பாங்க எவ்வளவோ நாட்கள் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த ரிஷப் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இருக்காது இவருடைய வாழ்க்கையில இவர்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரிங்க எப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சாலும் சரிங்க மற்றவருடைய அரவணைப்பும் மற்றவருடைய அன்பும் இவர்களுக்கு கிடைக்க போகுது இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யும் போதெல்லாமே அது கிடைக்காமலே போயிருக்கும் சாமி என் சாமி எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கன்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பார்த்து கஷ்டப்பட்டிருக்காங்க ஏன் பல நாட்கள் அழுது இருக்காங்க அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது இவர்கள் இனி என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க அதுல குடும்பத்தார்களுடைய அந்த பிணைப்பு என்பது இருக்கும் ரிஷபராசிக்கார்கள் இதற்கு முன்பு எல்லாம் சில முடிவுகள் எடுப்பாங்க ஆனா இவர்களுக்கு உறுதுணையாக இவருடைய குடும்பத்தார்கள் இருக்க மாட்டாங்க நான் ஏன் உனக்கு உதவி செய்யணும் நான் ஏன் ஓம் பக்கம் நிற்கணும்ன்ற கேள்விதான் கேட்பாங்களே தவிர இவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே முன் வந்தது கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க இவருடைய குடும்பத்தார்கள் அல்லது தெரிஞ்சவங்கன்னு இவங்களுக்காக உதவி செய்ய பல நபர்கள் இருப்பாங்க இனி இவர்கள் யாருக்கிட்டையுமே கையேந்தி வேண்டி நிற்க வேண்டிய நிலைமை என்றது ஏற்படாது ஏன்னா எல்லோரும் சேர்ந்து இவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யாருப்பாங்க நண்பர்கள் பல நபர்கள் இருந்திருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆனா எந்த ஒரு நண்பர்களும் இவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருக்கவே மாட்டாங்க இதற்கு முழு வரைக்கும் எனக்காக இதை செய்ய முடியுமான்னு இந்த ரிஷபராசிக்கார்கள் பல நபர்கிட்ட கேட்டு கெஞ்சிருக்காங்க அழுதுருக்காங்க இருக்காங்க உழுகாத காலைல உழுந்து கூட கேட்டிருக்காங்க ஒரு சில நேரங்களில் தன் ஆனாலும் கூட இவர்களுக்கு உதவி செய்ய யாருக்குமே மனசு வரலங்க இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை தாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது இவர்களுக்கு இவர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் அதுல வெச்சு அடைவார்கள் முக்கியமா இவருடைய பிள்ளைகள் இவர்களுடைய சொல்பச்சை கேட்கறதே கிடையாது ரொம்ப விதந்தாவாதம் படிக்கிறது தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறது ரொம்ப இப்படி சொல்றேன்னா வார்த்தைகள் என்பது ரொம்ப கடுமையானதாக இருக்கும் இவர்கள் பேசும்போது அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து இருந்து இனி வரக்கூடிய காலங்களில தீர்வுகள் கிடைக்கும் இவருடைய பிள்ளைகள் இனி எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அதில் முழுவதுமான வெற்றிகள் என்பது கிடைக்க போகுது இனி இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் பிரச்சனைன்றதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் செல்வத்தினுடைய அத்தனை பிரச்சனைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் சாமி எனக்கு பெருசாலாம் கஷ்டம் இல்லை சாமி நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு கிடையாது ஆனா எனக்கு இந்த கடன் பிரச்சனை தான் முழுவதுமா இருக்கு சாமி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க ஆனா உங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா இந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது ஆனா அது உங்களுக்கு தெரியல ஏன்னா ஒரு பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்துச்சுன்னா மற்ற பிரச்சனை உங்களுடைய கண்களுக்கு தெரியாது அதுதாங்க ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருப்பதால இந்த நாள் வரைக்கும் அதாவது இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய கடன் பிரச்சனைங்கிறது இவர்களுக்கு பெரிய அளவுல ஒரு சங்கடங்களையும் முக்கியமா அந்த நாள் முடிவதற்கு முன்பாக இவருடைய கண்கள்ல கண்ணீர் ஏற்படுத்திடும் கடன் பிரச்சனையால இவருடைய வீட்டுக்கு கூட பல நாட்கள் போக முடியாம ஒழிஞ்சு மறைஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கையில தவிச்சாங்க ஏன்னா அந்த அளவுக்கு கடன் பிரச்சனையால ஒவ்வொருத்தரும் வீட்டு முன்னாடி வந்து நின்று ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க ஒரு கடன் அடிக்க வக்கல்ல உனக்கெல்லாம் பொண்டாட்டி கொண்டாட்டி கொள்ளைங்களா உனக்கெல்லாம் கொண்டாட்ட பிள்ளைங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே மனசை உருக்குற அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கேள்விகள் என்பது கேட்கப்பட்டிருக்கு இவர்கள் யார் மேல அன்பு வச்சாலும் சரிங்க அவர்கள் இவர்களுடைய விட்டு வாழ்க்கையில ஏமாத்திட்டு போறதுதான் இயல்பு நடந்துகிட்டே இருக்கு தொல்லை துன்பம் கஷ்டம் பிரச்சனைன்னு ஒவ்வொரு நாளையுமே இவருடைய வாழ்க்கையில தான் வந்துக்கிட்டு இருக்காங்க ஆனா எதுவுமே இவர்களுக்கு சாதகமா அமையலை நாளுக்கு நாள் ஏன்டா என்னுடைய வாழ்க்கை இப்படி போகுதேன்ற மன வருத்தம் தான் இருந்துச்சு தவிர வாழ்க்கையில எதுவுமே சந்தோஷத்தை கொடுக்கல இவருடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஒன்று ஒன்றாக நீங்க ஆரம்பிக்கும் இவர்கள் இனி எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரி அதை பின்தொடர்ந்து போனாலும் சரி அதுல இவர்கள் கிடைப்பது வெற்றியாக மட்டுமே இருக்கும் இனி தோக்குறதுன்றத வாழ்க்கையில நீங்க கனவுல கூட நினைச்சு பார்த்துறாதீங்க உங்களுக்கு கிடைக்காத தோல்வி இருக்காது நீங்களே ஒருத்த போய் தோக்கம் நினைச்சாலும் அது உங்களால முடியாது ஏன்னா அப்படிப்பட்ட வெற்றிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில இருக்கும் நீங்க ஒருத்தவங்க மேல அன்பு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அன்புங்கிறது உண்மையானதாக இருக்கும் மற்றவர்களும் உங்கள் மேல உண்மையான அன்பையை வைக்க ஆரம்பிப்பாங்க இதனால் வரைக்கும் உங்க மேல அன்பு வைக்கலன்ற ஒரு வருத்தம் இருந்துச்சுல்ல கவலை இருந்துச்சுல ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாறி நல்லா நடக்க போகும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் இழந்துட்டு இனி வெச்சே அடைய முடியாது தோத்துட்டு நான் நான் தோத்துட்டேன் அப்பா நான் தோத்துட்ட அம்மா அப்படின்னு உங்க வீட்டுல இருக்கக்கூட்கிட்ட நீங்க ரொம்பவே அழுதுருக்கீங்க இருக்கீங்க கதறி கதறி கூட அழுதுருக்கீங்க சில நேரங்கள்ல அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொடக்கூடிய விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளையும் ஒரு சில சூட்சமந்தகத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில எதெல்லாத்தையும் இழந்துட்டோம்னு நினைச்ச நீங்க மறுபடியும் அதை எல்லாத்தையுமே உங்களுக்கானதாக மாத்திக்க முடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்கார்கள் இது எனக்காக நடக்காது இது என்னுடைய வாழ்க்கையில இனி கிடைக்காது அப்படின்னு நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது உங்க வாழ்க்கையில நீங்க தொலைச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே மறுபடியும் உங்களுக்கு நல்லதாக மாத்திக்க முடியும் நீ இனி கண்ணீரோடவோ இல்லை கஷ்டப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா எல்லாமே இனி உடனுடைய வாழ்க்கையில உனக்கு சாதகமாக தான் அமையும் உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு அன்பு என்பது முழுவதுமாக கிடைக்கும் நீ எவ்வளவோ நாட்டு உனக்குன்னு யாருமே இல்லைன்னு நீ எழுதுருக்க கண்ணீர் விட்டுருக்க நீ உதவின்னு ஒருத்தங்க போய் கேட்கும் போது யாருமே உனக்கு உதவி செய்யாமல் இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்கார்கள் உதவின்னு கேட்டா போதும் எல்லாரும் ஓடி வந்து செய்வாங்க புதுமுக நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் பழைய நண்பர்களை சந்திப்பேங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க அதுல முன்னேற்றம் என்பதற்கும் தொழிற்சாழ்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீரும் கணவன் மனைவி பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்க போகுது பிள்ளைகள் இல்லாம வர்த்தப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் பிள்ளை வாக்கியம் குழந்தை வாக்கியம் கிடைக்கும் அது மட்டுமில்ல குழந்தைய நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க உங்களுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ எப்படிப்பட்ட கனவுகளை வாழ்க்கையில வச்சிருக்க